எபேசியர் 3:19. அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நாம் விரும்பியபடி நம்மை நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கின்ற போதும், நாம் கேட்ட பல நன்மைகளை தருகின்ற போதும், நமக்கு அதிக சோதனையான சூழ்நிலைகள் இல்லாத போதும், கர்த்தர் நம்மை நேசிப்பதாகவும் அவர் நமக்கு உதவி செய்வதாகவும் எண்ணுகின்றோம். அந்த உணர்வுடன் கொஞ்ச நாட்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை உற்சாகமாக வாழ்கின்றோம். ஆனால் நாட்கள் போக போக உணர்வு குன்றி போய்விடுகிறது. சில கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது ஆவிக்குரிய செயல்பாடுகள் வேகமிழந்து விடுகிறது. ஆனால் தேவ அன்பை உணர்தல் என்பது இருதயத்தோடு சம்பந்தப்பட்டது. இருதயத்தில் தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்தும் போது அங்கே நாம் தேவ அன்பையும் அவருடைய கரிசனத்தையும் உணர முடியும். மேலும் தேவ பிரசன்னத்தையும் தேவ சமூகத்தையும் நமக்குள் காண நாம் காண்பிக்கும் ஆவிக்கேற்ற வாஞ்சைதான் அதனை தொடர் அனுபவமாக மாற்றுகிறது. இந்த தேவ அன்பை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் சில நன்மைகளின் வடிவத்திலும், சில உதவிகளின் வடிவத்திலும், நமக்கு அமைகின்ற ஆசீர்வாதங்களின் வடிவத்திலும் காண விரும்பும் போது அங்கே நமக்கு ஏமாற்றங்கள் வந்துவிடுகிறது. தேவன் எதை நமக்காக செய்கிறார், செய்யவில்லை என்ற அடிப்படையில் அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் அவர் எந்த அளவிற்கு நம்முடைய இருதயத்திற்கு அருகாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில் பார்த்தால் அங்கே ஒருபோதும் பின்னடைவு ஏற்படுவதில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள அவரே நமக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.